வணக்கம் தோழர்களே. தமிழிசை அக்கா கொஞ்ச நாளாவே சவுண்ட் ஓவரா தெரியுது பாத்தீங்களா? வாய்க்கு வந்ததெல்லாம் பேசி வாங்கப்பட்டுக்கிறாங்க. அப்படிதான் ஓவர் கதறல் கதறி நம்ம தோழங்க எல்லாம் சுத்து போட்டு போட்டு சதச்சு விட்டுருக்காங்க தமிழிசை அக்காவை. என்ன நடந்துச்சு தமிழ்நாட்டுல? அவங்களும் ரிட்டையர்ட் ஆகி வந்தாங்கல்லங்க ஆளுநர் பதவியில இருந்து. அப்ப இருந்து சவுண்டு கூட கேக்குது, கர்ருன்னு காது இறையுது, ஏதோ மிஸ்ன்னு ஒரு அளவுக்கு கத்துறாங்க அக்கா. எப்படியாவது குண்டலிங்க சக்தி எழுப்பி கத்தி எப்படியாவது செஞ்சு ஒரு பதவி வாங்கிட மாட்டோமா அப்படின்னு அக்காவும் படாத பாடுபடுறாங்க. அதனுடைய வெளிப்பாடு தான் அக்காவினுடைய கதறல். நான் என்ன சொல்றேன், ஒரு கட்சி சார்பா போய் பேசுறது அதெல்லாம் வேறங்க. அந்த கட்சி சார்பா பேசுறன்ற பேர்ல ரவுடித்தனமா பேசுறது இருக்குல்ல, அது நியாயம் இல்லைல, தலைமைக்கு அழகு இல்லைல. நீங்க எல்லாம் இந்த மாநிலத்தினுடைய பாஜகவினுடைய தலைவரா இருந்திருக்கீங்க, இது அழகு இல்லைல. அதுல அக்காவை போட்டு பொழந்ததுல முதல் இடத்துல யார் யார் இருக்காங்க அப்படின்னா congress கட்சியை சேர்ந்த மாணிக்கம் தாகூர். உங்களுக்கு நல்லா தெரியும், அவர் எங்க ஊருக்காரரு, அதாவது விருதுநகர் தொகுதி எம்பி. திருப்பரங்குன்றம் தொகுதியை தூக்கி தொகுதி மறுசீரமைப்பு போது தூக்கி விருதுநகர் தொகுதியில போட்டு விட்டாங்க. அதனால நாங்க இருக்கிறது மதுரையில, எம்பி ஓட்டை மட்டும் நாங்க விருதுநகர் இதுல போடுவோம், அது வச்சுக்கோங்க. நாங்க ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்த ஒருத்தர் தான் மாணிக்கம் தாகூர். அவர் நறுக்குன்னு ஒரு கேள்வியை கேட்டுவிட்டாரு நம்ம அக்காவை பார்த்து. அதிமுக bjp கூட்டணி ஒரு செல்பெடுக்காத கூட்டணி. பாவங்க, அந்த அக்காவும் எப்படித்தான் பதில் சொல்லுவாங்க, ஒரு செல்பெடுக்காத கூட்டணி, அதனாலதான் கூட்டணிக்கு யாரும் வரல. அதானே உண்மை. இருந்தவங்களும் வெளியே அனுப்பியாச்சு. இப்ப இருக்கிறதே இந்த ரெண்டு பீசுங்க தான், அதுங்கெல்லாம் ஜெயிக்க வாய்ப்பே கிடையாது. அப்படி உட்காந்துக்கிட்டு ஊடு கட்டுதுங்க இந்த கும்பல். அதனாலதான் நறுக்குன்னு கேட்டிருக்காரு, இது வண்டியே செல்படுக்காத வண்டிங்க, இதை வச்சு எப்படி தூரம் போவீங்க அப்படின்னு கேட்டிருக்காரு. உடனே அக்கா உம் ஆ ஊன்னு, நீங்க வந்து திமுக இல்லாம ஜெயிச்சு காட்டுவீங்களா, நாங்களாவது சொந்த கார் வச்சிருக்கோங்க, நீங்க இரவல் கார் வச்சிருக்கீங்க. நாங்க அதாவது இவங்க ஓன் வண்டி வச்சிருக்காங்களாம், ஓன் வண்டினே சொன்னாங்க அக்கா, சொந்த கார் வச்சிருக்கிறாங்களாம். ஆஹ் நாமெல்லாம் வந்து இரவல் கார் ஓசி வண்டியில போறோமா, ஆஹ் ஓசி வாங்கிக்கிட்டு வண்டியில போறோமா. அப்புறம் இவங்கெல்லாம் பயங்கர எனர்ஜியான ஆளுங்கன்னு இப்படி பல பதில்கள் சொன்னாங்க. எனக்கு என்ன சிரிப்பு வந்துருச்சுன்னா, அக்கா நீங்க சொந்த காருன்னு நினைச்சிட்டு இருக்கீங்கக்கா, அதுவே திருடுன காருக்கா. அது ஆட்சி தானே நீங்க காரா இது பண்றீங்க, கூட்டணியைத்தானே நீங்க காரா இது பண்றீங்க, வெற்றியைத்தானே நீங்க காரா இது பண்றீங்க. நாங்களாவது சொந்த கூட்டணினா நாங்க என்ன தெருவுல திரிகிறோம், நாங்களும் ஒரு சொந்த கூட்டணி வச்சிருக்கோம். அந்த கூட்டணி தேர்தல் கூட்டணி இல்ல, உங்களை மாதிரி சொல்லிட்டு தெரியல, அது கொள்கை கூட்டணியா வச்சிருக்கோம். பாஜகவை போட்டு பொழக்கிறதா அந்த கூட்டணியுடைய வேலை. அதை தாண்டி பத்து முறை உங்க ஆளுங்களை கூட பந்தாடி ஜெயிச்சிருக்கோம்.
இப்ப சொல்லுங்கக்கா, யாரு சொந்த கூட்டணியில இருக்கா, யாரு தெருவுல திருட்டு கூட்டணியில திரியுறது? இதெல்லாம் இருக்கட்டுங்க. அக்கா சொன்னதுல எனக்கு ஒரு கடுப்பா இருந்த விஷயம், நாங்க ஓன் கார் வச்சிருக்கோம், நீங்க ஓசி கார்ல போறீங்க அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. நான் சொல்றேன், நாங்க ஓசி கார்ல போவோம், நாங்க பஸ்ல போவோம், நாங்க கூட்டணியில இருந்து கூட ஜெயிச்சுட்டு போறோம். ஆனா நீ வச்சிருக்க பாரு, அது திருட்டுக்காருக்கா. ஏன்னா தேர்தல் ஆணையத்தோட கை கோர்த்துக்கிட்டு எங்க வாக்கெல்லாம் காலி பண்ணிட்டு ஜன்னல் வழியா உள்ள வந்து நாலு சீட்டை ஜெயிச்சு உட்கார்ந்துருக்கிற திருட்டு பயலுங்க. சோ நீங்க ஓட்டுற காரு திருட்டு காரு, அது ஓன் காரு இல்லை. அப்புறம் அடுத்த அக்கா ஒரு கேள்வி கேட்டாங்க, என்ஜின் ஸ்டாலின் கையில இருக்குங்க, இவங்கெல்லாம் பேசுறாங்க. ஏக்கா உங்க என்ஜின் இருக்குல்ல, ஒன்றிய என்ஜின், அந்த என்ஜின் நிதிஷ்குமார் வீட்டு கொல்லப்புறத்துல கிடக்குக்கா. சந்திரபாபு அவங்க வீட்டோடய மாட்டு கொட்டகையில கிடக்கா உங்க என்ஜின். டபுள் என்ஜினை ரெண்டா பிரிச்சு ஆளுக்கு ஒரு பக்கம் போட்டாச்சுக்கா. அவங்க இல்லைன்னா உங்களுக்கு ஆட்சியே கிடையாதுங்கக்கா. அவங்க காலை பிடிச்சி பம்மிக்கிட்டு தாங்க நீங்க ஆட்சி பண்ணிட்டு இருக்கீங்க. ஞாபகம் இருக்காங்கக்கா? லட்சக்கணக்கான கோடி ரூபாய வளர்ச்சி நிதின்னு ரெண்டு மாநிலத்துக்கு கொடுக்குறீங்களே, என்னத்துக்கு? சேரை காப்பாத்திக்கிறதுக்கு. அதனால எங்க என்ஜின் யாரு கையில இருக்குன்றது எங்களுக்கு தெளிவா தெரியும். ஆனா உங்க என்ஜின் உங்க கையில இல்லைன்றதை தெரிஞ்சுக்குங்க. கூட்டாட்சிக்கு ஸ்டாலின் தயாரா அப்படின்னு கேட்டாங்க. ஏக்கா முத எடப்பாடி தயாரான்னு கேளுக்கா. உங்ககிட்ட இருக்கிறதே ஒன்னே ஒண்ணு கண்ணே கண்ணுன்னு ஒரு கூட்டணி. அந்த கூட்டணியில இருக்கிற ஒன்னே ஒண்ணு கண்ணே கண்ணுன்ற ஒரு கட்சி அதிமுக. அந்த கட்சியில இருக்கிற அதிமுக நீங்க பலாயிரம் தடவை சொன்ன பிறகும் நொட்டாங்கையில அடிச்சு இங்க கூட்டாட்சி கிடையாதுன்னு திரும்ப திரும்ப சொல்லிட்டாங்க. திரும்ப திரும்ப சொல்லிட்டாங்க. பேட்டியில சொல்லிட்டாங்க, பத்திரிகையாளர் சந்திப்புல சொல்லிட்டாங்க. ஆக மொத்தம் அவங்க நிலைப்பாடு கூட்டாட்சி இல்லை. முத அதை கரெக்ட் பண்ணுக்கா. அடுத்த வீட்டு ஜன்னலவே எட்டி பார்த்துட்டு இருக்கீங்க அப்படி பயம். நீங்க உங்க கட்சியை கரெக்ட் பண்ணுங்க. இதுல இன்னொன்னு என்ன தெரியுங்களா, கூட்டாட்சின்ற பேர்ல நீ என்ன செய்வன்ற அரசியல் எங்களுக்கு தெரியும். கூட்டாட்சி என்பது ஜனநாயகம்ன்றது எங்களுக்கு புரிதல் இருக்கு. அதை வர்றதுக்கு நாங்களும் உழைக்கணும், களத்தை கட்டணும்ன்ற தெரிவும் எங்களுக்கு இருக்கு. ஆனா நான் சொல்ற விஷயம் என்னன்னா, கூட்டாட்சின்ற பேர்ல உள்ள புகுந்து கும்மி அடிச்சு விட்டு மாநில கட்சிகளை வலுவிழக்க வச்சு மாநில கட்சிகளுடைய ஓட்டை திருடி குறுக்கு வழியில அந்த மாநிலத்தை கைப்பற்றுவது உங்களுடைய அரசியல். அது கூட தெரியாத பயலுக நாங்க இல்லை, சரியாக்கா? அதனால கதறதெல்லாம் விடுக்கா. இதுல ஹைலைட் என்ன அப்படின்னா, விஜய் அவர்கள் தனியா நின்னாருன்னு ஜெயிக்க மாட்டாரு, எங்க கூட வாங்க, என்டிஏ கூட வாங்க. நீங்களே நாலு சதவீத ஓட்டை வச்சு முக்கிட்டு கிடக்குறீங்க. நீங்க என்டிஏ காரங்க என்ன அதெல்லாம்? விஜய் தனியா நின்னாவாவது நாலு ஓட்டு வாங்குவாரு, அவரை பிடிச்சி ஏன் இழுத்து விடுற? திமுக தீய சக்தின்னு சொன்னதுல எங்களுக்கு உடன்பாடு, நாங்கள் வரவேற்கிறோம். நீங்க வரவேற்கிறதுக்கு அவர் சொல்லியிருப்பாரு. அவர் அரசியல் அது, ஓ அரசியல் நீ பண்ணு. இன்னும் சொல்ல போனா நாங்க அவரை கூப்பிடல, ஆனா அட்வைஸ் பண்றோம். உங்களுக்கே ஊரே அட்வைஸ் பண்ணிட்டு இருக்கும்போது நீங்க எதுக்கு விஜய்க்கு அட்வைஸ் பண்றீங்க?
அவர் உழப்ப அவர் பாத்துக்குவாரு. கொடி பறக்குதா, பிள்ளையார் சுழி போட்டாச்சா அப்படின்னு உட்காந்துக்கிட்டு அசிங்கப்பட்டுக்கிட்டு இருக்காம ஓரமா போங்க. விஜய் அரசியலை விஜய் பாத்துக்குவாரு, அவர் என்ன பண்ணன்றதை நாங்க பாத்துக்குவோம். சரிதானங்க? இதுல அக்கா சொன்ன ஹைலைட்டான விஷயம் என்னன்னா, ஸ்டாலின் இங்கே பிரித்தாளும் சூழ்ச்சியை செய்கிறார். எங்க தமிழ்நாட்டுல, அதாவது மத ரீதியா பிரித்தாள்றது நம்ம தானா. இக்கா எப்படிக்கா முழு டைனோசர சோத்துக்குள்ள அமுக்குற, கொஞ்சம் கூட கூச்சம் இருக்காது. இங்க பிரித்தாளும் சூழ்ச்சியை செய்வது ஸ்டாலின் தானா. சிறுபான்மை மக்களையும் இந்துக்களையும் பிரிக்கிறாராம். சிறுபான்மை மக்களும் இந்துக்களும் ஒற்றுமையா தான் இருக்கிறோம். பாஜகவை தான் நாங்க ஒதுக்கி வச்சிருக்கோம். ரெண்டுக்கும் அரசியலை புரிஞ்சுக்கோங்கக்கா, உங்களுக்கு விவரம் தெரியும், எங்களோட பெரியவங்க புரிஞ்சுக்கோங்க. நாங்க இந்துக்கள், இஸ்லாமியர்கள், கிறிஸ்தவர்கள், சீக்கியர்கள், இங்க இருக்கிற சமணர்கள் எல்லாரும் ஒத்துமையா தான் இருக்கோம். நாங்க அடிச்சு ஓரங்கட்டி உட்கார வச்சிருக்கிறது உங்களுக்கே பாஜக, ஆர் எஸ் எஸ், சங் பரிவார் கும்பலைத்தான். அந்த புரிதல்ல நீங்க இருக்கணும்க்கா. தமிழர்கள் தமிழர்கள்ன்றாரு உதயநிதி, தமிழர்கள் எங்களுக்கு ஒரு குணம் உண்டுன்றாரு. அக்கா ரொம்ப பயந்துருச்சு போல இருக்கு. ஏன்னா உதயநிதி சொன்னாராம் தமிழர்கள் தமிழர்கள்னாராம். அக்கா மறந்துச்சு. அப்ப நாங்க யாரு? நாங்க தமிழர்கள் இல்லையா? நீ தமிழர்களா இருந்தா தமிழ்நாட்டுக்கு என்ன செஞ்ச? தமிழ்நாட்டுக்கு உங்க ஆளுகளை அடிச்சு என்ன வாங்கி கொடுத்த? தமிழ்நாட்டுக்காக என்ன குரல் கொடுத்தக்கா? ரெண்டு சொல்லுக்கா. நூறு நாள் வேலை திட்டத்தின் மூலமா தமிழ்நாடு முதல் இடத்துல இருந்தது மாற்றுப் பணிகளை செய்யறதுல. முடிச்சு விட்டீங்கல்ல. நாற்பது பர்சன்டேஜ் கொண்டு வந்து இங்க மாநில அரசு தான் செய்யணும்னு இழுத்து விட்டீங்கல்ல. நானும் தமிழன் தான், நானும் தமிழன் தான் பேசலாமா? தமிழ்நாட்டினுடைய கல்வி உரிமை எங்க போச்சு? கல்வி நிதி எங்க போச்சு? இடஒதுக்கீடு எங்க போச்சு? எழுபத்தஞ்சு சதவீதமும் இந்த முறையும் கூட உச்ச நீதிமன்றத்திலிருந்து எல்லா நீதிமன்றங்களையும் பார்ப்பனர்கள் ஆதிக்கம் செலுத்துகிறார்களே. பிற்படுத்தப்பட்ட மக்களும் பட்டியலின மக்களும் பழங்குடிகளும் வெறும் சொற்பமாக இருபது சதவீதம் கூட இல்லையே, இருபது இருபத்தி ரெண்டு சதவீதம் தானே இருக்காங்க. அதை என்னைக்காவது கேட்டிருக்கியாக்கா? கேட்டதில்ல. இடஒதுக்கீடு கேட்க மாட்டீங்க, கல்வி நிதி கேட்க மாட்டீங்க, பேரிடர் நிதி கேட்க மாட்டீங்க, எங்களுக்கு மெட்ரோ வேணும்னு கேட்டா கேட்க மாட்டீங்க. அதோட மட்டும் இல்லாம எய்ம்ஸ் மருத்துவமனைக்கு நாங்க போராட ஆரம்பிச்சு இருபத்தஞ்சு வருஷங்களுக்கு மேல ஆச்சு. எய்ம்ஸ் மருத்துவமனைக்காக போராட ஆரம்பிச்சு இருபத்தஞ்சு வருஷத்துக்கு மேலே ஆச்சு. இன்னைக்கும் எங்க ஊருக்கு வந்து சேரல. அறிவிச்சு பத்து வருஷம் ஆச்சு, இன்னும் வந்து சேரல. அதை என்னைக்காவது கேட்டியாக்கா? எல்லாத்தையும் விடுக்கா, எங்களுக்கு ரோடு சரியில்லை, இதை போ எல்லாத்தையும் நாங்க பாத்துக்கிறோம். எங்களுக்கு வந்த தொழிற்சாலையை கூட தூக்கிட்டு போய் சந்திரபாபு அவர்கிட்டையும் நிதிஷ்குமார்ட்டையும் தள்ளி விட்டீங்க. எங்களுக்கு வந்த தொழிற்சாலைகளை கூட. அதை தாண்டி நாங்க பொருளாதாரத்துல முதலிடத்துக்கு வந்துட்டோம். ஒரே ஒரு கேள்விதான்க்கா எனக்கு, முருகனுக்கே விபூதி அடிச்சீங்களேக்கா, உங்களுக்கு மனசாட்சி இருக்கா? முருகன் தமிழ் கடவுள், எங்க தாத்தன் பாட்டன் முருகன் அப்படின்னு நம்புற ஊரு தமிழ்நாடு. இந்த தமிழ்நாட்டுக்குள்ள வந்து பழனியிலேயே ஓட்ட போட்டு ஒரு குகைய கட்ட போறேன்னு ஒரு லட்சம் ஏக்கரை ஊருக்கிட்ட இருந்து புடுங்கி வேலை செய்யறதுக்கு ஆர்டர் போட்டதே நீங்க தானக்கா.
முருகனுக்கே விபூதி அடிச்சிருக்கீங்க. எங்கள் தமிழ் கடவுளுக்கே விபூதினா தமிழர்களுக்கு எவ்வளவு விபூதி அடிச்சிருக்க மாட்டீங்க? வேடிக்கையா பாப்போம். வந்து நாளாம் தமிழச்சி இல்லையா தமிழர் இல்லையான்னு வந்து பேசப்படாதுக்கா. அதுக்கெல்லாம் நீங்க செட் ஆக மாட்டீங்க. அவனை கேட்டாரு, நீங்க கூட்டணி ஆட்சி வைங்க, துணை முதலமைச்சராக அண்ணன் திருமாவை வைங்க, அதே மாதிரி செல்வ பெருந்தகை அவர்களை வைங்க. துணை முதலமைச்சராகவோ முதலமைச்சராகவோ அதற்கான செயல் திட்டங்களோடு தான் எல்லா கட்சியும் இயங்கும். எல்லாம் பட்டா போட்டு எழுதி கொடுத்துட்டு வரல. எல்லா கட்சிகளும் அவரவர்களுடைய களத்தை வலிமையை பக்காவா செட் பண்ணி அதற்கான வேலையை செஞ்சு மேல வரும்போது, அதற்கான ஜனநாயக சூழல் அமையும் போது, சிக்கல் இல்லாத காலகட்டமா இருக்கும் போது அதற்கான வேலைகள் பேச்சுவார்த்தைகள் நாங்க பார்த்துக்குவோம். சரிங்களா? நீங்க குறைஞ்சபட்சம் சுயமரியாதையோட இருங்க. சுயமரியாதைன்னு என்ன தெரியுமாக்கா? சாதி வெறுபிடிச்ச சங்கி அமித்ஷா மேடையில வச்சு ஒரு ஆளுநர்னு பார்க்காம ஒத்த வரல ஆட்டி இதெல்லாம் பேசுறத நிப்பாட்டிக்கன்னு சொல்லும் போது சரிங்க அப்படின்னு கோயில் குருக்கள்கிட்ட குங்குமம் வாங்கின மாதிரி நடிச்சியேக்கா, அது சுயமரியாதை இல்லாத தனம். அதை தூக்கி எறி. அப்புறம் போய் சங்கராச்சாரியார் முன்னாடி ஒரு ஆளுநரா இருந்துகிட்டு அவர் துணியை தூக்கி இப்படி போடுவாராம் பல்லு விளக்காத சாமி. அந்த ஆள் ஒரு சாமியாரு, நீங்க ஒரு ஆளுநர். இந்திய அரசியல் சாசனம் உங்களுக்கு பெரிய உயர்ந்த பதவியை கொடுத்துருக்கு. அங்க போய் தொன்னையா நின்னுகிட்டு தூக்கி மூஞ்சில இருக்கிறத வாங்கிட்டு வந்து நின்று நீங்க பதவியை பத்திலாம் எங்களுக்கு பாடம் நடத்தாதீங்க, அது நாங்க பாத்துக்குவோம். முதல்ல குறைந்தபட்ச சுயமரியாதையோடு வாழுங்க. இல்லைன்னா அந்த கட்சியை விட்டு வெளியே வாங்க. ஏன் சொல்றேன்னா, உங்களை ஒத்த விரல காட்டி மிரட்டினார்ல அமித்ஷா, எங்க நிர்மலா சீதாராமன்ட்ட காட்ட சொல்லுங்க. இந்த மிரட்டல் உருட்டல் அம்மா லெப்ட்ல தட்டும். ஏன்னா அது பாப்பாத்தி, நீங்கெல்லாம் சூத்துருச்சி, புரிஞ்சு பொழைச்சா நல்லா இருக்கும்.